ஃபீமேல் கேரக்டர் யாருமே எடுக்க மாட்டாங்க. எல்லாருமே இதா தண்டிக்கு மீசை வளர்த்து தாடி வளர்த்து வச்சுட்டாங்க. ஸோ ஃபீமேல் கேரக்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. உடல் ரீதியாவோ இல்லை வேற ஏதாவது பொருள் ரீதியாக காயப்படுத்தும் போது எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலியை நான் சமீபத்தில் அனுபவிச்சேன். என்னன்னா, ஒரு எபிசோட்ல ஒரு காமெடியன்ஸ் கூட நான் பர்ஃபார்ம் பண்றோம். அவங்க என்ன கலாச்சி என்னை அடிச்சு அனுப்புற ஒரு கேரக்டர், என்னை அடிச்சு அனுப்புற ஒரு கேரக்டர். அடிச்சுன்னா கையில இல்ல, கலாச்சி ஏதோ ஒன்று பண்ணி அனுப்பணும். ஆனா அங்க ஸ்பாட்ல லைட்டர் எடுத்து இந்த இடத்துல ஏய் கிளம்புறியா இல்லையான்னு லைட்டர் எடுத்து சூடு வச்சிட்டாங்க. நான் கூட வெறும் லைட்டை தான், டம்மி லைட்டை. எனக்கு அந்த இடத்துல டக்குன்னு சூடு வைக்கும்போது எரியும்ல, சின்ன எரிச்சல் இருந்துச்சு. சரி ஓகேன்னா அப்புறம் எபிசோட் முடிஞ்சிச்சு. ஸோ ஏதோ தெரியாம பட்டுக்குன்னு நினைச்சேன். போக போக நைட்டு அடுத்த நாள் போக போக இந்த இடம் என்னாச்சு, கண் இந்த இடத்துல கூட இங்க ஒரு பிளாக் மார்க் இருக்கும். இந்த இடம் அப்படியே பொல்லிச்சு காலையில. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் அடுத்த நாள் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன், என்ன இது சாரி கூட கேட்கல. ஸோ கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னடா இது, ஏன் இந்த அளவுக்கு இப்படி இருக்காங்க, ஒரு ஒருத்தனை அடிக்கணும் ஒருத்தனை கொளுத்தணும் அவனுக்கு வலிக்குங்கிற ஒரு மனப்பக்குவம் கூடவா இல்லாம நீங்க ஒரு ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வேற வழி இல்லைப்பா, அவ்வளவுதான், வேஷம் போட்டாச்சு, ஆடிதானே ஆகணும். அண்ட் லீடு கேரக்டர்னு ஒன்று இருக்கு. ஸோ லீடு கேரக்டர் நான் தான் பண்ணுவேன்னு சில பேர் இன்னைக்கு வரைக்கும் அடம் பிடிச்சு வாங்குவாங்க. நான் தான் லீடு பண்ணுவேன், வேற எவனுக்கு லீடு கொடுக்க மாட்டேன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் எதுனாலும் கொடுப்பா, ஏதோ ஒன்று நான் ஒரு ஷோக்கு வந்தா போதும் எனக்கு கொடுக்கறத பண்றேன் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் சின்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை பெருசா பண்ணிட்டு போற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த பார்சியாலிட்டிலாம் இருக்கும். அதை வேற வழி இல்லை, இவங்க வந்தா இது இருக்கதான் செய்யும். அதை தாங்கிக்கிட்டு இதுல இருந்து நம்ம தாண்டி வரணும். நான் ஒரு கெட்டப் எடுக்கிறேன், நான் சொல்லல நீங்க வார்த்தைகளை கவுண்டில் கலாய்க்கும் போது அது எனக்கு மனசை தா புண்படுத்தாது. ஏன்னா நான் அதை தாங்கிக்கிற பக்குவத்துக்கு வந்துட்டேன். காமெடி ஆகணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கான ஒரு பேசிக் காமெடி சென்ஸ் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க.
டிவில உள்ள வரணும்.
ட்ரை பண்றதுக்கு முன்னாடி உங்களால முடியுமா அப்படிங்கிற விஷயத்த ட்ரை பண்ணுங்க. இல்ல என்னால முடியும் அப்படின்னா இப்ப காமெடினுக்கான என்ன தகுதி, காமெடியன்ஸ்ல எங்க காமெடினா போகிறங்க விஷயம் இருக்கு. சினிமா காமெடின்னு வேற, சீரியல் காமெடின்னு வேற, டிவி ஷோ காமெடின்னு வேற. ஒருத்தன் நல்லா காமெடி பண்ணுவான், நல்லா ஆக்ட் பண்ணுவான். டிவி காமெடி நம்மளால நிக்க முடியாது, அது வேற. இப்பவும் நீங்க கொண்டு வாங்க, இப்ப வடிவேல் சாரையே கொண்டு அதே இதுல பெர்ஃபார்ம் பண்ண வச்சுப்பாங்க, அவரால முடியாது. அது வேற ஸ்டைல், இது வேற ஸ்டைல். ராமரனா கொண்டு நீங்க மிகப்பெரிய படத்தை ஒரு மிகப்பெரிய காமெடினா போட்டா அவரால பண்ண முடியாது. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். டிவி காமெடினா போனா அதுக்கு என்ன வேணும், அதுல ஸ்டாண்டப் காமெடி ட்ரை பண்ணலாம். நீ நிறைய ஸ்டாண்டப் காமெடி பேசி பேசி நிறைய புது புது காமெடி எடுத்து ஃப்ளோவா பேசினா நீ பழனி நிஷாக்கா மாதிரி ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு ஆகலாம். இல்ல நான் மிமிக்ரி குரேசி மாதிரி ஒரு மிமிக்ரி பர்ஃபார்ம் ஆகுனா நீ அதுக்கு வாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி புது புது வாய்ஸ் எடுத்து மிமிக்ரி பர்ஃபார்ம் ஆகணும். இல்ல நான் ஆக்ட் நல்லா பண்ணுவேன், நல்ல பாடி லாங்குவேஜ் பண்ணனா கோதண்ட முல்லை மாதிரி அதுக்கேற்ற சில விஷயங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ உனக்கு என்ன வரும், உங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதற்கான முயற்சி பண்ணணும். பய பசங்களுக்கு என்னன்னா பயங்கர கோவம் வரும். நான் இந்த ஆடிஷன்லயே பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தன் ஒரு கமெண்ட்ஸ் போட்டான். நேற்று முந்தானத்தோ சோசியல் மீடியாவில் படித்தேன், என்ன நீங்க சும்மா ட்ரை பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கிற, என் பர்ஃபார்மன்ஸை ரெண்டு நிமிஷம் கூட உனக்கு பார்க்க டைம் இல்லை, நீங்களாம் எப்படி ஜட்மெண்ட் பண்றீங்க, நாங்களாம் எப்படி பெரிய ஆள் ஆக முடியும் அவன் போட்ட கமெண்ட்ஸ். அவனுடைய அவன் போட்டதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அவனுக்கான புரிதல் இல்லை. ஏன்னா எங்க ஆடிஷன் கமிட்டியில இருக்க எல்லாருமே ரொம்ப மெச்சூர்டான எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ்.
ஒருத்தன்ட்ட ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசும்போதே அவனுக்கான திறமை என்ன, தகுதி என்னன்னு இவங்களால கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவங்களால முடியும். அதனாலதான் அந்த பொசிஷன்ல இருக்காங்க. அதுக்காக எப்படி ஒரு நிமிஷத்தை உன்னால கணிக்க முடியுமானா உன்னால கேட்க தான் முடியும், இவங்களால கணிக்க முடியும். ஏன்னா இவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க, அந்த ஃபீல்ட்ல இருக்காங்க, அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. இது தெரியாம இந்த பசங்க வெளியே போயிட்டு எனக்கு டைம் கிடைக்கல, எனக்கு அது கொடுக்கல, எனக்கு வாய் தீபக் ப்ரோ பிக் பாஸ்ல எனக்கு டைம் கொடுத்துருந்தா நான் சொல்லியிருப்பேன். கிடைக்கிற டைம்ல நீ உன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இன்னொன்னு இப்போ பிளாக்மெயில் வேற பண்றாங்க, பய பயப்பட வேண்டியிருக்கு.
என்னென்ன பிளாக்மெயில்லாம் பண்ணியிருக்காங்க?
அப்ப எனக்கு பண்ணல ஆக்சுவலா.
ஆ.
என்ன இந்த ஆடிஷன் போகும்போது தாம்சன் சார் உட்காந்து ஆடிஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் பசங்க போயிட்டு இருக்கு. சில பசங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கே தெரியுது, சார் என்ன சார் இது, என்ன பாவம் ஆர்வம் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா இந்த ஷோக்கான அது கிடையாது, குவாலிட்டி கிடையாது. ஆனா அவங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் வேணான்னு அனுப்ப வேண்டியதானே சார் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கேன். உட்காந்து ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டு ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டு அவருக்கு அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காப்ல. இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது சார்ட்ட கேட்டேன், சார் என்ன சார் அதான் தெரியுதுல்ல சார் பார்த்தாலே, அப்புறம் எதுக்கு சார் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி அவங்க டைமே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அனுப்பிடலாம்ல சார், அடுத்தடுத்து வெயிட் பண்ணிருக்காங்களே. ஏய் நீ வேறடா, நான் ஏதாவது சொல்லி அனுப்புனா பின்னாடி உட்காந்து வீடியோ போட்டு திட்டுவானுங்கடான்ட்டு.
ஓ! அதுக்காகவே பயந்துவே பாக்க ஆ.
ஆமா அந்த அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு பசங்க அப்படி ஆயிட்டானுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்களை மெயின்டைன் பண்றதுக்கு.
Okay, okay. ஆனா இப்ப முந்தி மாரி கேபிஒய்லயும் அந்த அந்த ஸ்டாண்ட் அப் காமெடின்னு அந்த மாரி காமெடியன்ஸ் இன்னும் வெளிய வரலையோ? விஜய் டிவி ஆர்டிஸ்ட் அவங்க மட்டும் தான் இருக்காங்களோ? வெளிய இன்னும் யாரும் உள்ள வரலையோ?
ப்ரோ இருந்தா வராது ப்ரோ. இப்பவும் சொல்றேன், அடுத்து கலக்க புதிய சீசன் டென் வருது. நல்ல பர்ஃபார்மர் யார் இருந்தாலும் அவங்களை எடுத்து வாய்ப்பு கொடுக்க விஜய் டீம் ரெடி, ப்ரொடக்ஷனும் ரெடி, டைரக்டரும் ரெடி. இல்ல வரமாட்டேங்கிறாங்க. வந்துன்னா ஜி இங்க வந்து ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. இப்ப எங்கிட்டயே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா ரெக்கமெண்ட் பண்ணு, ரெக்கமெண்ட் பண்ணி என்னடா பண்ண முடியும்? ஒரு பர்ஃபார்மரை ரெக்கமெண்ட், நீ நல்ல பர்ஃபார்ம் பர்ஃபார்மரா இருந்தா ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லாம ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணி என்னத்துக்கு? நீ உண்மையான பர்ஃபார்மர், நல்ல திறமை இருந்தா அவங்க கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்க ரெடி. அவங்களுக்கு ஷோ நல்லா போணுச்சு, நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு தான் பண்ணுவாங்க. சொந்தக்காரன் சித்தப்பா பெரியப்பா பையன் வச்சு ஷோ பண்ணி எப்படி பண்ண முடியும்? ஸோ நல்ல திறமைசாலிகளுக்கான பிளாட்ஃபார்ம் நிறைய இருக்கு. பசங்க அதை வெளிப்படுத்திக்க தயாரா இல்லை, இன்ட்ரெஸ்ட்ல உழைக்க தயாரா இல்லை. உழைக்க தயாரா வந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.